ஜலமறிந்து அகத்திய பெருமானை அழைக்க அற்புதமாக அனைவரும் சார்பாக சிவ திருவடியை பணிகிறோம், சிவத்தால் பணிகிறோம். சிவத்திற்குள் இருந்து வந்த முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் அனந்த நிலையிலே அற்புத நிலையிலே பேராற்றலின் பெரும் கருணைக்குள்ளிருந்து அன்பின் ரூபமாக அருள் ரூபமாக சாந்த ரூபமாக அமர அகத்தியத்தின் திருவடி பணிகிறோம். அனந்த ரூபமாக அமர அகத்தியத்தின் திருவடி பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. தண்ணி எடுத்து கொடுங்க. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. இருக்கட்டும் இருக்கட்டும். சொல்ல சொல்றாங்களா?
உயர் ஆற்றலாக சிவம் இருந்த அற்புதமான அத்தகைய நிகழ்த்திய உரைக்குள்ளிருந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் பேராற்றலாய் மனித தேகத்துக்குள் உள்நுழைந்த அற்புதமான தருணம் அது நிகழ்ந்தேறி அத்தகைய கணங்கள் சிவம் சீற்றம்
ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் அகல்கின்ற தருணமது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நீர் உரையாடு சிவத்திற்குள் இருக்கும் ஆற்றல் ஒவ்வொன்றாய் வெளிச்சென்று கொண்டிருக்கின்றோம் சித்தனே.
அதாவது சிவ சிவபெருமான் வரையில் பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை நல்ல ஆற்றல்களும் உள்ளே வந்துடும். தேவாதி தேவர்கள், சித்த பெருமக்கள், அங்கங்கே அண்ட ஈரேழு பதினாலு லோகத்திலையும் உள்ள இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல்கள்லாம் உள் நுழைஞ்சிரும். ஏன்னா மாற்றம் வந்து கலியுக மாற்றங்கிறது லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அது சிவம் சீற்றம் அடையில சிவம் ஆனந்தப்படையிலையும் எல்லாரும் ஆனந்தப்படுவாங்க, சீற்றம் அடையிலையும் எல்லாரும் கலியுகத்தை நினச்சி சிவபெருமான் சீற்றம், மாந்தர்களை நினச்சி அவங்களோட அந்த அந்த மனநிலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மையை நினச்சி அவங்க ஏற்பட்ட அத்தகைய நிலை தான் சிவத்தின் உரை, சிவப்பிரபஞ்சத்தின் உரை. சிவத்துக்குள் புகுந்த அத்தனை ஆற்றல்களும் படிப்படியாக தன்னிலை இறங்கி அனுக்கிரகத்தை கொடுத்துக்கிட்டு சிவசபைக்கு சிவசபை நாடி வந்த சீடர்களுக்கெல்லாம் நல்ல ஆசி நிலைகளை கொடுத்துட்டு இறங்கிட்டு இருக்கிற தருணம். அந்த நிலையில் வந்து திருப்பி மீண்டும் வந்து அது அகத்தியத்தை, அற்புதத்தை, அருளாசானை, பேராசானை, அகத்தியத்தை கிளைநூல் வழியாக அழைக்கவா அப்படிங்கிற அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்டு
யாம் அறிவிக்கின்றோம். அகல பாதாள கங்கா நதி நீராய் எம்மை சடையில் முனிந்த எமது தலைவனின் சீற்றத்தை குறைக்க யாம் கங்கை அகமகிழ்வோடு பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையில் சிவமகா வாலை சித்தனுக்காய் யாம் வந்து எம் தலைவனின் சீற்றத்தினால் ஏற்பட்ட சின வெப்ப அனலுதனை யாம் கங்கை அகமகிழ்வோடு அவ்வனல்தனை அகற்றி எம் தலைவனே அச்சீடனை விற்று படிப்படியாக உமது வெப்ப ஆற்றல்தனை விட்டு அச்சீடனுக்குள் இருந்து அகத்தியன் ஆற்றலாய் ஆசி உரைக்க யாம் வேண்டி கேட்டுக்கொண்டு கங்கை அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
கங்காதேவியே நமோ நமக. கங்கேஸ்வரியே நமோ நமக. கங்கேஸ்வரியே நமோ நமக. இயற்கை அம்மாளே நமோ நமக.
சிவத்தின் சீற்றத்தை தணிவிக்க சக்தி வேண்டும் அல்லவா? அச்சக்தியின் ஆற்றலை வழங்கிய அவ்வாற்றல் பஞ்ச பூதத்தின் ஓராற்றலுக்கு சிவம் நன்றிதனை தெரிவித்து அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியனாய் சித்தனே அழை உன் தலைவனை.